அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த அறிவோம் ஆன்மீகம் என்ற ஜோதிட சேனலில் நம்ம நட்சத்திரங்கள் வரிசையில் அவிட்ட நட்சத்திரத்தை பற்றி பார்த்துட்ருக்கோம். இந்த பதிவில் வந்து அந்த நட்சத்திர பாதங்களில் பிறந்திருக்காங்க, எப்படி இருப்பாங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அதேமாதிரி அவர்கள் வழிபட வேண்டிய ஸ்தலங்கள் எது, அவர்களுக்கு என்ன தொழில்கள் செய்யலாம், எப்படிப்பட்ட நோய்கள் வந்து அவர்களுக்கு எப்படி தற்காத்து கொள்ளலாம் அப்படின்றத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். சரிங்களா? இந்த அவிட்ட நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி ரெண்டு பதி ரெண்டு ராசியில் வரும். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ரெண்டு பாதம் வந்து பார்த்தோன்னா மகர ராசியில் வரும். அடுத்த ரெண்டு பாதம் பார்த்திங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு கும்ப ராசியில் வரும். இந்த முதல் பாதம் வந்து அதே மாதிரி நவாம்சத்தில் பார்த்தோம்னா இந்த முதல் பாதம் வந்து உங்களுக்கு சிம்ம ராசியில் வரும். அப்போ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சூரியனோட அம்சத்தில் இருப்பாங்க. ச செவ்வாய் நட்சத்திரம் உங்களுக்கு சனி பகவானோட வீடு, சூரியனோட அம்சத்தில் இருப்பாங்க. இந்த மூன்று கலவை கலந்த சாயலில் தான் வந்து இந்த முதல் பாதத்தில் பிறந்தவங்க இருப்பாங்க. ஸோ அப்படி சூரியனோட அம்சத்தில் இருக்கிறதுனால இவர்கள் வந்து தர்ம சிந்தனையாளர்கள் இருப்பாங்க. நல்ல நீதி நேர்மையெல்லாம் பார்க்குறவங்களா இருப்பாங்க. உதவும் மனப்பான்மை அதிகமாக இருக்கும். எல்லாருக்கும் நன்மைகள் நிறைய செய்வாங்க. அதே மாதிரி வந்து இவங்க பெற்றோர்கள் நல்லா மதிப்பாங்க. தாய் தந்தை சொல்றதை நல்லா மதித்து நடப்பாங்க. உடன்பிறப்புகள் உடன்பிறப்புகள் லைஃப் பார்ட்னர்ஸ்க்கெலாம் நல்லா மதிப்பு கொடுப்பாங்க. அதே மாதிரி தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை அப்படின்ற தந்தை சொல்கிறத வேத வாக்கை எடுத்து நடத்து நடத்து நடந்து கொள்வார்கள். அந்த மாதிரி சிறப்பெல்லாம் இவர்கள்கிட்ட இருக்குது. ஆன்மீகத்தில் ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். தர்ம சிந்தனைகள் இருக்கும். தலைமை பண்பு அதிகமாகவே இருக்கும். இவங்கக்கிட்ட வந்து சூரியனோட அம்சத்தில் இருக்கிறதுனால தலைமை பண்பு அதிகமாக இருக்கும். எந்த ஒரு வேலையும் நேர்த்தியாக செய்வாங்க. நிறுத்தி ஆராய்ந்து அதை கரெக்டாக பர்ஃபெக்ஷனோடு செய்வாங்க. அந்த ஒரு திறமை வந்து இந்த முதல் பாதத்தில் பிறந்தவங்கக்கிட்ட இருக்காது நிறையவே. அதேமாதிரி இவங்க பதவி தொழில்கள் கூட பார்த்தா கூட இவங்க வந்து உயர் பதவிகளில் தான் இருப்பாங்க. இப்போ அரசு அரசியல்னா கூட தலைவர்கள், அதேமாதிரி பொருளாளர்கள், அதேமாதிரி முக்கிய பங்குலாம் இருக்குது இல்லைங்களா, நிதி நிர்வாகம், அந்த மாதிரி அந்த மாதிரி பொறுப்பில் தான் இருப்பாங்க. கௌரவ ஆலோசகர்களாக இருப்பாங்க. நீதிபதிகள், ஜட்ஜஸ்லாம் சொல்ல அவங்க அந்த மாதிரி இதில் இருப்பாங்க. ஏதாவது ஒரு துறையில் இருந்தால் கூட ஒரு உயர் பதவியில் இருப்பாங்க. அதே மாதிரி ஒரு சில பேர் சொந்த தொழில் செய்கிறவங்களும் இருப்பாங்க. ஸோ சொந்த தொழில் பார்த்தோம் அப்படின்னா கட்டுமான இண்டஸ்ட்ரீஸ் இருக்குங்களா, அந்த இதில் இருப்பாங்க. அதேமாதிரி செங்கல் சூளை சேம்பர்ஸ்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி ரன் பண்ணுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அதே மாதிரி சொந்தமாக ஸ்கூல்ஸ் காலேஜஸ் ரன் பண்ணுறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி கூட நிறைய பேர் இருப்பாங்க. எழுத்து வடிவங்கள் நிறையவே இருக்கும். தலைமை பண்பு நிறையவே இருக்கும். அவங்கக்கிட்ட உதவும் குணமே நிறையவே இருக்கும். ஒரு யாரையும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. இவங்க கௌரவத்தையும் அவங்க விட்டு மற்றவங்களுக்கு விட்டு கொடுக்க மாட்டாங்க. இவங்களுக்கு ஒரு இடத்துல மதிப்பு இல்லை அப்படின்னா அந்த இடத்துல இவங்க இருக்க மாட்டாங்க. உறவினர்கள்னால் நல்ல பாசத்தோடு இருப்பாங்க. பட் அந்தளவுக்கு வந்து ஒரு ஒரு அடி தள்ளியே இருப்பாங்க உறவினர்கிட்ட. மற்றபடி எல்லாருக்கும் நன்மைகள் நிறையவே செய்வாங்க. பிள்ளைகள் நல்லா வளர்ப்பாங்க. இவங்க தொழில் நேர்த்தி எல்லாமே நல்லாவே இருக்கும். எந்த ஒரு வேலையிலும் ஒரு கரெக்டான பர்ஃபெக்ஷன் இவங்கக்கிட்ட இருக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு கோபம் மட்டும் அதிகமாக வரும். ஏன்னா சூரியனோட அம்சம் செவ்வாயினோட நட்சத்திரமாக இருக்கிறதுனால கோபம் கொஞ்சம் அதிகமாக வரும் இவங்களுக்கு. அந்த கோபத்தை வந்து இவங்க கண்ட்ரோல் பண்ணுற வரைக்கும் நல்லவங்களாக இருப்பாங்க. இவங்க கோபம் விஸ்வரூபம் எடுத்தது அப்படின்னா எதிர்க்க ஆள் நிற்க முடியாது.
அந்த அளவுக்கு இவங்களுக்கு கோபம் வந்துடும். அதே மாதிரி கோபம் இருக்கிற இடத்துல வந்து உங்களுக்கு குணமாக இருக்கும்னு சொல்லுவோம். அதே மாதிரி அந்த கோபத்தை உடனே மறந்துடுவாங்க, திரும்பி அவங்ககிட்ட போய் இயல்பாகவே பேசுவாங்க. அத்தகைய சிறப்பு வாய்ந்தவர்கள் தான் இந்த முதல் பாதத்தில் பிறந்தவர்கள். ஆராய்ச்சியாளர்கள் கூட நிறைய பேர் இருப்பாங்க. அரசு பணியில் நிறைய பேர் இருப்பாங்க. தூதரக பணிச்செல்லாம் அந்த மாதிரி இதில் இருப்பாங்க. சயின்டிஸ்ட்டு இதெல்லாம் கூட நிறைய பேர் வந்து இந்த முதல் பாதத்தில் பிறந்தவங்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு நோய்கள் பார்த்தோம் அப்படின்னா வந்து ரத்த கொதிப்பு அதை மாதிரி வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கல்லீரல் பிரச்சனை வரும். பெண்களுக்கு கர்ப்பப்பை பிரச்சனைகள் அந்த மாதிரிலாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. இவர்கள் வந்து வணங்க வேண்டிய தெய்வம், வாழ் வாழ்க்கையில் வெற்றி பெற வணங்க வேண்டிய தெய்வம் பார்த்தோம் அப்படின்னா இவங்களுக்கு காஞ்சிபுரத்தில் திருவேலிக்கைன்ற ஊரில் இருக்க நரசிம்மரை வணங்கினாங்க அப்படின்னா இவங்களுக்கு வாழ்க்கையில் என்றைக்குமே வெற்றி தாங்க. சரிங்களா? இது வந்து இந்த முதல் பாதத்தில் பிறந்தவங்களுக்கான சிறப்பு பதிவு. அடுத்து இப்போ இந்த ரெண்டாவது பாதம். இந்த ரெண்டாவது பாதம் பார்த்தோம் அப்படின்னா வந்து உங்களுக்கு கன்னி ராசியில் வரும். ஸோ கன்னி ராசின்றப்ப அது வந்து புதனோட வீடு. அப்போ இவர்களுடைய சாயல் எப்படி இருக்கும் அப்படின்னா செவ்வாய் நட்சத்திரம், சனி பகவானோட வீடு, இவங்க வந்து புதனோட அம்சம். ஸோ புதனோட அம்சம் அப்படின்றப்ப படிப்புக்கு பிரச்சனையே இருக்காது. நல்ல படிப்பாளிகள், நல்ல பேச்சாளர்கள் சொல்லுவான். கவிதை, கலை, நயம் எல்லாமே சிறந்து விளங்குபவர்கள் சொல்லலாம். என்ன இவங்களுக்கு வந்து ஆரம்ப காலகட்டத்தில் கல்வியில் வந்து ஒரு தடை இருக்கும். அதாவது விட்டு போகிற லேட்டாக சேர்ந்துருப்பாங்க, இல்லை கட்டி படிப்பு மாறி படிச்சிருப்பாங்க, இல்லை ஸ்கூல்ஸ் மாறி படிச்சிருக்கலாம். அந்த மாதிரி ஒரு தடிப்பு படிப்பில் தடை தடை இருந்தாலும் அதை வெற்றி கொள்பவர்கள் தான் இவர்கள். இவங்க வந்து என்றைக்குமே வந்து அந்த படிப்பு விஷயத்தை இவங்க கிட்ட நி கிட்ட நிற்க முடியாது. அத்தகைய திறமை வாய்ந்தவர்கள் தான் இந்த அவிட்ட நட்சத்திரம் ரெண்டாவது பாதத்தில் பிறந்தவர்கள். கலகலப்பு பேர் வழிகள், உடன்பிறப்புகள் எல்லாருக்கும் நன்மைகள் நிறையவே செய்யணும்னு நினைப்பாங்க. தாய்மாமன் உறவில் கொஞ்சம் அதிக பற்று உள்ளவர்களாக இருப்பாங்க. தாய் வழி உறவுகள் அந்த மாதிரி இதில் சொத்துக்கு இதெல்லாம் அவங்களுக்கு பிரச்சனையே இருக்காது. நல்ல படிப்பு, நல்ல பேச்சு இருக்கும். கலகலப்பு பேர் வழிகள், எல்லோரும் சந்தோஷமாக வச்சுக்கணும்னு நினைப்பாங்க. உல்லாச பேர் வழிகள் ஊர் சுற்றணும்னு நினைப்பாங்க. பிரயாணங்கள் அதிகமாக செய்கிறவங்களா இருப்பாங்க. சொந்த தொழிலும் செய்வாங்க, உத்தியோகத்துலேயே இருப்பவங்களும் இருப்பாங்க. ஸோ உத்தியோகம் பார்த்தோம் அப்படின்னா இவங்களுக்கு எந்த மாதிரி உத்தியோகத்தில் இருப்பாங்க, ஆடிட்டர்ஸு, பெரிய போஸ்ட் தான் எல்லாமே. ஆடிட்டர்ஸு, வங்கி பேங்க்லஸ் இருப்பாங்க, இன்சூரன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் அந்த மாதிரி இதில் இருப்பாங்க. ஐடி செக்டார்ஸில் நிறைய பேர் இருப்பாங்க. ஏன்னா இது புதன் சம்மந்தப்பட்ட, புதன் வந்து லேட்டஸ்ட் இதெல்லாம் டெக்னாலஜிஸ் டெவலப்மெண்ட்லாம் வந்து புதனே கொடுக்கலாம். ஸோ அதுக்கு அது படிப்புக்கும் வந்து புதனுக்கு ஒரு சம்மந்தப்பட்டிருக்கிறதுனால இவர் படிப்பில் இவர் மிஞ்சவங்க ஆள் கிடையாது. அந்தளவுக்கு வந்து சிறப்பாக இருப்பாங்க. ஆராய்ச்சியாளர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. இதுலேயும் நிறைய சயின்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் வந்து இந்த பாதத்தில் பிறந்தவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஒரு சிலர் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறவங்களும் இந்த பாதத்தில் இருக்கவங்க இருப்பாங்க. எல்லாருக்கும் உதவும் மனப்பான்மை அதிகமாக இருக்கும். நல்ல பேர் வழிகள், சிக்கன பேர் வழிகள் கூட சொல்லலாம். ஒரு பண விஷயத்தை கொஞ்சம் இது பண்ணி இது பண்ணுவாங்க, கண்ட்ரோல் பண்ணி செலவு பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லலாம். இவர்கள் வந்து தொழில்கள் வந்து சொந்த தொழில் செய்கிறாங்க அப்படின்னா கூட இவர்கள் வந்து இந்த இன்சூரன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் எடுத்து ஏஜென்ட்ஸ்லாம் இருக்குங்களா, அந்த மாதிரி இது எடுத்துக்கலாம். அதே மாதிரி க கவர்மெண்ட்டு கான்ட்ராக்டர்ஸ் அந்த மாதிரி இது எடுத்து பண்ணலாம். அதே தூதரக பணிகளை எடுத்து பண்ணலாம். கேட்ரிங் இது பண்ணலாம். அவங்க லேடிஸ் கார்மெண்ட்ஸ் இருக்கு இல்லைங்களா, ஆடை ஆபரணங்கள், அதே மாதிரி ஜுவல்லரி ஷாப்ஸு, அந்த மாதிரி இதெல்லாம் எடுத்து இவங்க நிறைய பேர் பண்ணுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க சொந்த தொழிலில். இவர்களுக்கு வந்து நோய்கள் வரும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இவருக்கு நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், தோல் வியாதிகள் வரும், இவங்களுக்கு எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும், மார்பக புற்று நோய்கள் வரத்துக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. இவர்கள் வந்து வாழ்க்கையில் வெற்றி பெறணும்னா வழிபட வேண்டிய தெய்வம் எப்படி சொல்லலாம் அப்படின்னா இவங்க இதில் நமக்கு ப பா பாதாளேஸ்வரர் அப்படின்ட்டு திரு இதில் இருக்குது, ஹரித்வார மங்கலத்தில் இருக்குது. அவரை வணங்குறது இவங்களுக்கு சிறப்பு. அது மட்டும் இல்லாத வந்து இவங்க வந்து என்ன பண்ணலான்னா இவங்க வந்து இங்கே ஸ்ரீ ஸ்ரீரங்கத்தில் இருக்க ரங்கநாதரை வணங்குறது மேலும் சிறப்பு. இது ரெண்டையும் இவங்க வணங்கி வந்தாங்க அப்படின்னா இவங்க வாழ்க்கையில் என்றைக்குமே வெற்றி தான். சரிங்களா? அடுத்து இப்போ இந்த மூன்றாவது பாதம், இந்த மூன்றாவது பாதம் அப்படின்னு பார்த்தோன்னா இது வந்து உங்களுக்கு துலா ராசியில் வரும். அப்போது இவர்களோட சாயல் எப்படின்னா செவ்வாய் நட்சத்திரம், சனி பகவானோட வீடு, உங்களுக்கு சுக்கிரனோட அம்சம். ஸோ சுக்கிரனோட அம்சம்னு இவங்களுக்கு சொல்லவே வேணாங்க. நம்ம முன்னையே சொன்னோம், அவிட்ட நட்சத்திரம் தவிட்ட பானையும் தங்கமாக்கும் அப்படின்னு. அந்த பழமொழி இந்த பாதத்தில் பிறந்தவங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் பொருந்துங்க. இவங்களுக்கு பணத்துக்குனால ஒரு கஷ்டம் இருக்காது. கஷ்டம்னா என்னன்ற அளவுக்கு இவங்க அந்த அளவில் இவங்க செல்வ வளத்தில் இருப்பாங்க. எல்லாமே செல்வ வளம் சொல்வ வளம் எல்லாமே நல்லாயிருக்கும். உல்லாச பேர் வழிகள் சொல்லலாம். எல்லாருக்கும் உதவும் மனப்பான்மை அதிகமாக இருக்கும். ஏன்னா சுக்கிரனோட வீடு அப்படின்றது காலபுருஷன் ஏழு, அது சுக்கிரனோட வீடுன்றப்போ வச்சு வந்து சுக்கிரன் வந்து குபேரனுக்கு ஈக்குவலான பணத்துக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. நல்லா தாராளமாக செலவு பண்ணுவாங்க, எல்லோரும் நல்லா வச்சுருப்பாங்க. இவங்க உடன் பிறந்த சகோதரர்களோட சகோதரிகள் மேலே அதிக பாசம் வச்சுருப்பாங்க. அந்த வகையில் இவர்கள் சிறப்பு வல்லுநர்கள் தான். நல்ல படிப்பாளிகள். இவங்களுக்கு எந்த ஒரு வேலையும் ஆராய்ந்து அனுப்பிச்சு செய்வாங்க. ஒரு சில சமயத்தில் அவசரத்தில் செய்கிற வேலைகளும் இருக்குது. அதனால் இந்த கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் இவங்க ப மற்றவங்ககிட்ட சொல்ல மாட்டாங்க. அந்த ஒரு சிறப்பு இவர்கள்கிட்ட இருக்குது. உதவும் மனப்பான்மை அதிகமாக இருக்கும். லைஃப் பார்ட்னர்ஸ்க்கு அடங்கியே நடப்பாங்க. பெற்றோர்கள் மேலே நல்ல பாசம் இருக்கும். தாய் தந்தையர் மேலே நல்லா ஒரு வச்சுப்பாங்க. எல்லா உறவு உணர்வுகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. செயலில் வந்து கரெக்டாக இருப்பாங்க. கொஞ்சம் நோவாக நோம்பு கும்பிட்றவங்க அப்படின்னு கூட இவங்க சொல்லலாம். கஷ்டப்படாமல் சம்பாதிக்கணும், அதுதான் இவங்க அது இவங்ககிட்ட இருக்கும். ஏ இயற்கையிலே இவங்ககிட்ட செல்வ வளத்துக்கு பிரச்சனை கிடையாது. ஸோ அதனால் இவங்க இன்னும் மேலே அதை டெவலப் பண்ணுவாங்க. இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாக சின்ன சின்ன பிஸ்னஸ்லாம் இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து வியாபாரங்கள்ல அதில் இன்கம் நிறைய எடுப்பாங்க. அத்தகைய திறமை வாய்ந்தவர்கள் இந்த மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள். இவர்கள் இவர்கள் என்றைக்குமே இவங்களுக்கு வந்து இந்த மூன்றாம் பாதம் இருக்கிறது கூட பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினோராம் வீடு. பதினோராம் வீடு அப்படின்னு பார்க்கச்சே வந்து அது வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் நிறைந்த வீடுன்னு சொல்லலாம். பணம் வர லாபஸ்தானங்கள் சொல்கிறோம். அப்படி இருந்துச்சு இவருக்கு அத்தகைய தன்மை வாய்ந்தவர்கள் இந்த மூன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அத்தகைய சிறப்பு மிக்கவர்கள் சொல்லலாம். நல்ல செல்வ வளம் நிறையவே இருக்கும். அவங்களுக்கு சொத்துக்கு பிரச்சனையே இருக்காது. சொல்வளம் செல்வ செல்வ வளம் எல்லாமே நல்லாயிருக்கும். கலைநயம் நிறைய இருக்குது. இசை பாட்டு இதெல்லாம் நிறைய கேட்பாங்க. கலை வல்லுநர்கள் நிறைய இருப்பாங்க. திரைத்துறையில் நிறைய பேர் சாதித்தவங்க நிறைய பேர் இருப்பாங்க. புகழ் விரும்பிகள் சொல்லலாம். அந்த புகழ் விரும்பிகள் இவங்க ஒருத்தராக இருப்பாங்க.
உதவும் மனப்பான்மை அதிகமாக இருக்கும். பிள்ளைகள் நல்லா வளர்ப்பாங்க. ஸோ இவர்களுக்கு நோயின்னு பார்த்தா சுகர் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதேமாதிரி நெஞ்சு வலி, லங்ஸில் சளி சேர்றது, அதேமாதிரி பிரச்சனைகள்லாம் இவருக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. இவர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் அப்படின்னா வந்து இவர்கள் திரு அரக்கோணம் பக்கத்து சோளிங்கரில் இருக்க யோக ஆஞ்சநேயரை வணங்கினாங்க அப்படின்னா இவருக்கு என்றைக்குமே வெற்றி தாங்க. சரிங்களா? அதுக்கு இப்போ நான்காவது பாதம். இந்த நான்காவது பாதம் பார்த்தா அப்படின்னா வந்து உங்களுக்கு விருச்சிக ராசியில் வரும். அப்போது இந்த நட்சத்திர அதிபதி பார்த்திங்கன்னா செவ்வாய், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ராசி அதிபதி பார்த்திங்கன்னா வந்து சனி, திரும்பி நட்சத்திர பாதம் அந்த அம்சம் பார்த்திங்கன்னா செவ்வாயினோட அம்சமே இருக்கும். ஸோ ரெண்டு செவ்வாய் இங்கே இருக்கும். இவர்கள் வந்து நியர்லி பார்த்தா உண்மையிலே வீரமிக்கவர்கள், தைரியசாலிகள் சொல்லலாம். தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும். சுய முயற்சியில் முன்னேறணும்னு நினைப்பாங்க. இவங்க வீடு வண்டி வாங்குறதா ஒரு குறையும் இருக்காது. எல்லாருக்கும் நட்பு நட்பு பாராட்டுவார்கள். இவங்க தாய் தந்தையர்கள் நல்லா வ பாதுகாத்து வளர்ப்பாங்க. பிள்ளைகள் மேலே நல்லா பாசமாக இருக்கும். எல்லா வேலையும் வந்து திறம்பட நிறுத்தி நிதானம் ஆராய்ந்து ஆராய்ச்சியாளர்கள் நிறைய பேர் இதில் இருப்பாங்க, செயல்படுவாங்க. இவங்க வந்து தொழில்கள்லாம் பார்த்தா இவங்க வெளியூர் வெளிநாடு அந்த மாதிரி பெரிய பெரிய லெவலில் தான் இவங்களுக்கு பிஸ்னஸே இருக்கும். ஃபாரின் போய் ஒர்க் பண்ணுறவங்க இருப்பாங்க, இல்லை ஃபாரின் ஏஜென்சிக்கு ஆள் அனுப்புகிறவங்களா இருப்பாங்க. அல்ல அந்த ஃபாரினில் இருக்க கூட்ஸ்லாம் இருக்குது இல்லைங்களா, அதை வாங்கி இப்போ வந்து இங்கே சேல்ஸ் பண்ணுறவங்களா இருப்பாங்க. இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட்டிங்கு, ட்ரேடிங் இதிலலாம் நிறைய பேர் இருப்பாங்க. அதெல்லாம் வந்து இவங்க நிறைய கை வந்த கலை இதெல்லாம். அதே மாதிரி இந்த இவங்கக்கிட்ட வந்து என்ன வருதுன்னா, இப்போ ஒரு இடத்துல வந்து ஒரு வங்கியோ இல்லை ஒரு ஃபேக்ட்ரியோ வந்து நலிந்த நிலையில் இருக்குது, ஏதோ லாஸில் போயிட்டுருக்குன்னா அந்த மாதிரி இதை வந்து இவங்க எடுத்து அதை மேல் நோக்கி எடுத்து வந்துடுவாங்க, சூப்பராக மேலே எடுத்து வந்துடுவாங்க. அத்தகைய திறமைமிக்கவர்கள் தான் இந்த நான்காம் பாதத்தில் பிறந்தவங்க சொல்லலாம். இவங்க எந்த வேலை செய்வாங்கன்னு சொல்ல முடியாது. எந்த வேலையை கொடுத்தாலும் அதில் திறம்பட செஞ்சு அதில் சாதித்து காட்டுறவர் தான் இந்த நான்காவது பாதத்தில் பிறந்தவங்களும். அத்தகைய திறமை மிக்கவர்கள் இந்த நான்காம் பாதத்தில் உள்ளவர்கள். எல்லாருக்கும் உதவும் மன மனப்பான்மை அதிகமாக இருக்கும். ஆன்மீகத்தை அறிய நல்லா ஈடுபாடுகள் இருக்கும். தர்ம சிந்தனையாளர்கள், தான தர்மங்கள்லாம் நிறையவே செய்வாங்க. யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டார்கள். நல்ல உதவும் மனப்பான்மை அதிகமாகவே இருக்கும் இவங்கக்கிட்ட. அதான் சொல்கிறேன், இவங்க எந்த இது சொன்னால் அந்த பிஸ்னஸ் சூப்பராக மேலே போயிடும். இந்த இது வந்து மூன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கும் அதே மாதிரி தான். இவங்க ஏதாவது ஒரு நலிந்த தொழிலை எடுத்து அந்த மாதிரி எடுத்து செய்கிறாங்கன்னா அதை வந்து அவங்க நல்லா மேல் நோக்கி எடுத்தாந்துருவாங்க. அத்தகைய சிறப்பு வந்து இந்த மூன்று நான்கு ரெண்டு பாதங்களுக்குமே வந்து இது இந்த இப்போ இந்த இது வந்து விதி வந்து பொருந்தும். நன்மையை நிறையவே செய்வாங்க. எல்லாம் தாய் தந்தையர் மேலே நல்ல பாசம் இருக்கும். லைஃப் பார்ட்னர் சொல்கிறத கேட்பாங்க. பசங்களை நல்லா வளர்க்கணுன்றதுக்காக எந்த ஒரு எல்லைக்கும் போய் ச இது பணத்தை ரெடி பண்ணுறதுல இவர்கள் வல்லுநர்கள் தான். இந்த நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் அத்தகைய திறன் மிக்கவர்கள் தான். தொழில்கள் நல்லாவே சொந்த தொழில் செய்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க இவங்க. இந்த நாலாம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் சொந்த தொழில் செய்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. நல்ல வேலையை வேலையெல்லாம் கஷ்டப்பட்டு கடின உழைப்பாளிகள் சொல்லலாம். எல்லாருக்கும் நல்ல எண்ணங்கள் நல்ல உயர்ந்த எண்ணங்கள், உயரிய சிந்தனைகள்லாம் கொண்டவர்கள் இந்த நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் சொல்லலாம். இவர்களுக்கு நோய்கள் பார்த்தோம் அப்படின்னா வந்து இவர்கள் வந்து சளி தொல்லைகள் வரும், இருதய நோய் வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடிவயிறு பிரச்சனை, கல்லீரல் பிரச்சனைகள், வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து இவர்கள் வரக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. இவர்கள் வந்து வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் அப்படின்னா சென்னையில் இருக்க திருவான்மியூரில் இருக்க மருதீஸ்வரர் ஆலயத்தை வணங்கினாங்க அப்படின்னா வெற்றிகள் நிறையவே கிடைக்குங்க. அதேமாதிரி பொதுவாகவே இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் நான்கு பாதத்தில் பிறந்தவங்க முருகப்பெருமானையும் ச வன்னி மரம் உள்ள சிவாலயங்களில் சிவபெருமானை வணங்குறதுல என்றைக்குமே வெற்றி தாங்க. இது வந்து இந்த நான்காம் பா இந்த நான்காம் பாதத்தில் நான்கு பாதத்தில் ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பாதத்தில் பிறந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் இது பொதுவாகவே பொருந்தும். வன்னி மரம் தலமாக ஸ்தலமாக கொண்டிருக்க சிவாலயங்கள் சென்று வழிபடுவது வாழ்க்கையின் வெற்றியை நோக்கி செல்வார்கள். மேலும் வந்து முருகப்பெருமான சிவபெருமானும் இருக்கிற கோயிலில் வணங்கி வர்றது இவர்களுக்கு வாழ்க்கையில் வெற்றிகள் நிறையவே கிடைக்கும். சரிங்களா? இதெல்லாம் வந்து இந்த நான்கு பாதங்களை பிறந்தவங்களோட சிறப்பு குணங்கள் இந்த பதிவில் பார்த்தோம். அடுத்த பதிவில் இந்த நட்சத்திரத்தோட சிறப்புகள் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.